துர்கா தேவி வருக, லக்ஷ்மி தேவி வருக, சரஸ்வதி தேவி வருக நவராத்திரி நன்னாளில். துர்கா தேவி வருக, லக்ஷ்மி தேவி வருக, சரஸ்வதி தேவி வருக நவராத்திரி நன்னாளில். கோவிந்த ரூபிணியாய் வந்தாயம்மா தாயே, மலர்கள் சூட்டி உனக்கு அலங்காரங்கள் செய்தோம். துர்கா தேவி வருக, லக்ஷ்மி தேவி வருக, சரஸ்வதி தேவி வருக நவராத்திரி நன்னாளில். ஹாரத்தி காட்டி அம்பிகையை வாழ்த்தி சரணம் நீ லக்ஷ்மி என்று நாங்கள் சொல்ல, பக்தர்கள் வாழ்வின் துயர்களை போக்கி அனுகிரகம் செய்திட வருவாய் தாயே. அனுதினம் வேண்டி பணிந்தே நின்றோம். துர்கா தேவி வருக, லக்ஷ்மி தேவி வருக, சரஸ்வதி தேவி வருக நவராத்திரி நன்னாளில். பெருமாளின் மார்பில் உரைகின்ற தாயே, என்றும் எங்கள் மாங்கல்யம் காத்தீர்த்தாயே. கோவிந்தா என்றும் கோபாலா என்றும் எங்களுக்கு என்றும் அபயம் உந்தன் நாமம்தான். எங்களின் வாழ்வை காக்கும் உன் பார்வைதான். துர்கா தேவி வருக, லக்ஷ்மி தேவி வருக, சரஸ்வதி தேவி வருக நவராத்திரி நன்னாளில். கோவிந்த ரூபிணியாய் வந்தாயம்மா தாயே, மலர்கள் சூட்டி உனக்கு அலங்காரங்கள் செய்தோம். மலர்கள் சூட்டி உனக்கு அலங்காரங்கள் செய்தோம்.